அம்மா அம்மா படிச்சதை பாத்துக்க மாட்டாங்க போல இருக்கு யோ என் விடு இறக்கいや பேஸ்ல குளி கைக்கு வருட்டுங்க, அப்புறம் இறக்கி வைக்கறங்க அட பாவி மகனே என்ன காரியடா ஐயோ நடந்துringையா டேய் தோரத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கற போ உங்க அப்பா உசுர ஒட்டுப்பட்டாருனே பெரிய கவுண்டரோட பறக்க வைக்க நினைச்சாரு அண்ணையில இருந்து இன்னைய வரைக்கும் உன் படிப்புக்காக காசு அனுப்பிட்டு இருக்கதே சின்ன கவுண்டரதான் அவர் தலையில போய்டா இப்போ என்ன நடந்து போச்சுன்னே இத பாரு தம்பி உங்க அப்பா கூலி வேலை செஞ்சு பொளசிக்கிட்டு இருக்கேன் ஒன்றரசமெயே உன்னால தூக்க முடியாம அடுத்தவங்க மேல नेते விடுற பாடிச்ச போட்டா மட்டும் எல்லாம் தெரிஞ்சத அர்த்தம் இல்ல மனுஷங்கள மதிக்கும் கத்துக்கணும் உன்ன வச்சேன் என்ன படிக்க வைக்க நினைக்கல பாத்தியா அதான் இந்த மண்ணோட பண்பாடு முதல்ல நீ அத தெரிஞ்சுக்கணும் நீ என்றானா வரட்டுமா